நவகிரகங்களுடைய தளபதியாக செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். இவர் தன்னம்பிக்கை, துணிவு, விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணமாக திகழ்ந்து வருகிறார். 45 நாட்களுக்கு ஒரு முறை இவர் தன்னுடைய இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் செவ்வாய் பகவான் கடந்த பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவானுடைய சொந்த ராசியான மகர ராசியில நுழைந்தார். செவ்வாய் பகவான் மகர ராசியில நுழைந்த காரணத்தால அவருடைய பார்வை சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் தாக்கத்தை அள்ளி கொடுக்க போகிறது. பொதுவாக செவ்வாய் பகவான் இடமாற்றம் செய்யும் பொழுது தன்னம்பிக்கை, தைரியம் மற்றும் வீரம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் மாற்றமடையும். செவ்வாய் பகவானின் தாக்கம் எல்லா ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும். அவருடைய நான்காவது பார்வையால சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். அப்படி எந்தெந்த ராசிகள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள் பார்க்கலாம். முதலாவதாக மேஷ ராசி. செவ்வாய் பகவான் மேஷ ராசியின் அதிபதியாக திகழ்ந்து வருகிறார். அவரால் உங்களுக்கு நல்ல வரவு கிடைக்க போகிறது. உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்க போகிறது. தைரியம் அதிகரிக்க போகிறது. வருமானத்தில் எந்த குறையும் உங்களுக்கு இருக்காது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக கடகராசி. செவ்வாய் பகவானின் பார்வை உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத நேரத்தில் பணவரவு இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுக்கப்புறமா சிம்ம ராசி. சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு செவ்வாய் பகவான் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் உங்களுக்கு தீர்ந்துவிடும். முன்பு இருந்ததை விட பன்மடங்கு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். வீரம் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். வணிகர்களுக்கு லாபம் 2 மடங்கா கிடைக்கும். சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உங்க வீட்டுல மங்களகரமான காரியங்கள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அதிகரிக்கும்.